ஏய் பைத்தியக்கார கம்யூனிட்டி அருவுக்கு இல்லையடா. போடா மாட்டோம். ஜாட்டி அடி ஜாட்டி அடி ஜாட்டி அடி.
ஏத்தா ஏத்தா அங்க அங்க வீட்டுல
உள்ள உள்ள இருக்கிறான் பாரு.
உள்ள உள்ள
ஓடு. தொட எந்த ஊர்லயும் வரக்கூடாது இவன். ஏய் பூவரசா, ஏய் பூவரசா, வெப்பன் வெப்பன் எடுத்தாரா?
ஓட மாட்ட விடுறா.
எடு எடுத்து வந்து
ஐயோ ஐயோ, டேய் நல்லா இருப்பீங்களா நீங்க?
ஆ பவுடர் துவச்ச கம்மியாட்டி கூட்ட உட்கார வேண்டியதானே? ஆ ஓடு.
இருடா இருடா,
வா வா இங்க வா. நீ வந்தது தப்பா ரைட்டா?
வேணா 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 வேணா.
பாவாடை கட்டிக்கிறத கேட்டா போ போய் கேமரா
கேமரா எடுக்க வந்தா கேமரா மட்டும் தான் எடுக்கணும், வீணா பேசக்கூடாது.
போ. குட்டியா
ஓ
அந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்க அடையும்?
எங்கடையா?
அந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்க அடையும்?
ஏய்
அந்த மயிலு போய் எங்க அடையும்? அவரை வெட்டினா உனக்கு ஒரே வெட்டு வெட்டுவேன்.
என்னங்க
நான் வீரத்தோட போய் கத்திரி
நாளைக்கு மிஷின் கட்டிங் பண்ணிடுறேன். அவன் பயப்படுவான்னு பார்த்தா கட்டுறா மனாச்சா.
டேய் ஆதிபரா சக்தி. என்ன சக்தி?
ஆதிபரா சக்தி.
ஆதிபரா சக்தி. இவள் யார்? எப்பேற்பட்டவள்? அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டு சிறப்பு நூத்தி எட்டாக விளங்கி கோபுரம் எடுத்திருக்கும் அவர் பெயர் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபரா சக்தி.
ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டு அங்காள பரமேஸ்வரி ஆதிபரா சக்தி.
காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, முத்துமாரி, தன்னமாரி, புத்துமாரி எத்தனையோ நமது விளத்தவள் இந்த கிராமத்தில் மாரியம்மனாக வந்தவள்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இவள் யார்? எப்பேற்பட்டவள்? இவள் எப்படி தோன்றினாள் தெரியுமா?
எப்படிங்க?
ஆதிபரா சக்தி என்றாரு.
ஆமா.
ஒரு நேரத்தில் இந்த கிரேதா திரேதா துவாபரி கலியுகம், இந்த நான்கு யுகம் சொல்லுவாங்க.
ஏய் நான்கு யுகம் சொல்லுவாங்க. ஆமா.
இந்த நான்கு யுகம் எல்லா பெரியவருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு யுகம் இருந்தது, அதுதான் மணியுகம்.
என்ன யுகம்? மணியுகம்.
அந்த மணிமுகப்பட்டது எப்படி காட்சியளித்தது?
எப்படி?
ஒரே மணல் மேடாக காட்சியளித்தது. அந்த மணல் மேடாகப்பட்டது வெடித்து மேலே சென்ற பாதி ஆகாயமாகவும் கீழே சென்ற பாதி பூமியாக மாறியது.
ஆகாயமாகவும் பூமியாக
அதிலே இவள் தோன்றினாள்.
முதல் முதலா தோன்றியவன் இவதான்.
ஆமா, எப்படி தோன்றுகிறார்?
எப்படி பிறந்தா?
உடலில் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக இவள் தோன்றினாள்.
ஒட்டு துணி இல்லாம அம்மனை கட்டியா?
ஆமா, தோன்றிய உடனே சுற்றி திருந்து அலங்கு திருந்து பார்த்தார்.
ஐயா ஆ தென்படல.
எந்த உயிரினுமே தென்படவில்லை. இவள் அலர்ந்து திருந்ததால் இவள் பூ போன்ற மேனில் இருந்து வேர்வையாகப்பட்டது பெருக்கெடுத்து ஓடி வந்தது.
ஆ ஆ ஆ
அந்த வேர்வை துளியாகப்பட்டது பூமியில விழுந்தவுடனே பெருத்தது ஒரு ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது ஓடுது.
ஆ ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது. ஆ
அது சென்று போய் பார்க்கும் முன்னே பார்க்கும் பொழுது அதில் இரு பாசிகள், அந்த ஆற்றில இரு பாசிகள் தவழ்ந்து தவழ்ந்து சென்றது.
ஆ ஆ ஆ
பார்த்தால், உற்று நோக்கி பார்த்தால் இந்த இரு பாசிகளுக்கு நம்மளுடைய சக்தியை கொண்டு உயிரை உடைத்தால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையோடு தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி அந்த இரு பாசிகளுக்கும் உயிரை கொடுத்தார்.
உயிரை கொடுத்தால் எப்படி இருக்கும்? ஆ ஆ உயிரை கொடுத்தா ஆ ஆ
அந்த இரு பாசிகளும் இரு பாம்புகளாக மாறியது. ஆண் பாம்பு ஒன்று, பெண் பாம்பு ஒன்றாக மாறியது
ஆ ஆண் பாம்பு ஒண்ணு பெண் பாம்பு ஒண்ணா?
மாறியது.
மா அவர் போய் தள்ளிடுமா, அவர் வழி விட்டுருமா. இப்படி நில்லு, ஓரமா நில்லு. போதும் போதும், அப்படியே விடு, அப்படியே விடு, பார்க்கணும்.
அப்படி இருக்கும் பொழுது ஆண் பாம்பு ஒன்றாக பெண் பாம்பு ஒன்று மாறிய உடனே அது சல்லாபத்தில் ஈடுபட்டது.
ஆ ஏய் ஆ அதாவது ஏன் ஆடுதுன்னு ஆ ஆமா.
காமலீலை புரிந்தது. வில்லேஜில் சொல்லுவாங்க பாரு, நம்ம கிராமத்துல ஏனலாடுதுன்னு.
ஆ
அப்படி லீலைகள் புரிந்தது. அதை பார்த்தா பாருவா இவளுக்கு காமம்.
ஆ
உணர்வு உட்காருங்க, பத்து நிமிஷம் உட்காரு.
ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க,
நின்று இருந்தா பின்னாடி இருக்கிறவங்களும் யாருக்கும் தெரியாது.
உட்காருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு.
உட்காரு
அவங்க பின்னாடி வேற பத்தியா பின்னாடி இருக்கிறாங்களா?
பின்னாடி தாய் மாறுங்க.
உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
உட்காரு, பின்னாடி இருக்கிறவங்களும் தெரியாது. இவ்வளவு நேரம் விடிய விடிய பார்த்துங்க, சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி உட்காந்து கொஞ்சம் அமைதியா கடைசியை பார்த்துட்டு
ஆ அப்படியே அமைதியா உங்க ஐயா ஐயா சாவ போறாரு, பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போங்க.
அப்படியே பேசி
என்ன சாவத்துக்கு பின்னால் தெரியாது பாக்குறேன் உங்களுக்கு.
யார் சாவு அதானே. அப்ப இருக்கும் பொழுது அந்த காமத்தை பார்க்கிற இவளுக்கு காமம் தலைக்கிறது.
ஏய் உட்காரு நைனா, நைனா உட்காரு நைனா, அண்ணா உட்காருங்க.
பேசாதே, அமைதி, சைலன்ஸ்.
ஐயா சாவும் போது பேசாதே, சத்தமில்லாத போய் சேரணும் ஐயா. உட்காருங்க.
கையில என்ன இருக்குது பத்தியா?
என்ன
சைலன்ஸ், சைலன்ஸ்.
உட்கார் ராஜா, இருக்கிற இடத்துல உட்காருமா.
பிறகு என்ன ஆயிற்று?
ஏய் ஏய்
இவளுக்கு காமம் தலைக்கிறது. ஆஹா, நம்மை படைத்து நம்மளால் நம்மளால் படைக்கப்பட்ட இரு பாசில் இரு பாம்புகளாக மாறியது.
ஏய்
அது ஒன்று சேர்ந்த உடனே அந்த லீலையை பார்த்தோம் நமக்கு ஆசை பெருகெடுத்து ஓடி வருகிறது.
அதானே.
நமக்கேற்ற ஒரு ஆணவனை படைத்தால் நாம இப்படி சந்தோஷமா இருக்கலாம் என்று இவள் மனதிலே தோன்றியது.
ஏய் இந்த காமத்தை தீர்த்துக்கலாம்.
ஆ மனதிலே தோன்றியது.
ஏய் என்னங்க?
என்ன செய்தால்? சிற்றிக்கு மண்ணெடுத்தால்.
ஏ
ஆமாம், ஓம் என்ற மந்திரத்தை ஜபித்தார்.
கவித்து ஏ ஏ
அது ஜபித்தவுடனே தோன்றி உருவாகப்பட்டது. இவளை பார்த்து அம்மா என்று அழைத்தது.
அம்மானு கூப்பிட்டா புள்ள மரியாதை, அவனை போய் சேர முடியுமா?
காமத்திற்காக ஒரு பிள்ளையை படைக்கின்றோம், தோன்றி உருவாகப்பட்டு நம்மை பார்த்து அம்மா என்று அழைக்கிறது.
அம்மானு கூப்பிடுதே. ஆமா.
ஆகினால் நம்ம காமத்திற்காக படைத்தால் தோன்றி உருவாகப்பட்டது அம்மா என்று அழைக்கிறது.
ஆ ஆ
இந்த பிள்ளை யாராக இருக்கும் என்ற கேள்வி மனதிலே ஏறியது.
இந்த பிள்ளை யார்?
இந்த பிள்ளை யார் என்ற கேள்வியாகப்பட்டு மனதிலே தோன்றியது.
ஆ ஆ
ஆகினால் அந்த கேள்வியே அந்த குழந்தைக்கு பேரா வச்சுட்டார்.
குழந்தைக்கு பேரா வச்சுட்டாங்க, அவன் தான் பிள்ளை யார்?
இந்த பிள்ளை அவன் தான் பிள்ளை யார், பிள்ளையாக ஏற்று ஆலமரத்தில் அரச மரத்தில் உட்கார்கிறான் பார்.
அர்த்தம் அர்த்தம் உட்கார வச்சாங்க விநாயகர் பெருமான்.
மூல முதற்கடவுள் விநாயகர் பெருமான் அவனுடைய முதற் பிள்ளை. பிறகு என்ன ஆயிற்று?
ஏய் பைத்தியக்கார கம்யூனிட்டி அருவுக்கு இல்லையடா. சுத்திக்காரன் தானே அந்த காம்பவுண்ட் போய் எப்படி சுத்திக்காரன்டா. கொட்டாயை சுத்தி சுத்தி வரான். ஜாட்டி எடுத்தா ஜாட்டி எடுத்தான்ற கையில வச்சிருந்தா தான் வாட்டப்படுவான் அவன். ஏங்க வேணா வாங்க. ஏய் சாவு போற நேரத்தில் நீ வேற சுத்தி கிடக்கிறா பாய். மடிக்கிட்ட மடிக்கிட்ட வா வாடா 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 வாடா. மாட்டான். ஜாட்டி அடி ஜாட்டி அடி ஜாட்டி அடி. உள்ள உள்ள இருக்கிறான் பாரு. ஓடு. தொட எந்த ஊர்லயும் வரக்கூடாது இவன். டேய் பூவரசா, டேய் பூவரசா, வெப்பன் வெப்பன் எடுத்தாடா.
ஓட மாட்ட விடுறா.
எடு எடுத்து வந்து போய்.
ஐயோ ஐயோ டேய் நல்லா இருப்பீங்களா நீங்க?
ஆ பவுடர் துவச்ச கம்மியாட்டி கூட்ட உட்கார வேண்டியதானே? ஆ ஓடு.
இருடா இருடா.
வா வா இங்க வா. நீ வந்தது தப்பா ரைட்டா?
வேணாம் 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 வேணாம்.
பாவாடை கட்டிக்கிறத கேட்டா போ போய் கேமரா
கேமரா எடுக்க வந்தா கேமரா மட்டும்தான் எடுக்கணும், வீடா பேசக்கூடாது.
போ.
ஓய் ஓய், நான் வரல கூட இருக்கிறேன் நானு. கச்சா எடுத்து போய் சேர்க்க போறவன் நான் தான் உன்னை. என்னாச்சுன்னா இங்கே விட்டுருவான். காணாங்கத்தா கருவாடு கட்டா நாய் சும்மா பாரு பாருன்னு.
யாரா வந்து
வந்து பாருங்க, அடிக்கிற அடி தெளிஞ்சு போதுடா தூக்கம்.
நீ வரியா?
அவன் வரமாட்டான்.
அப்படி பொழுது இரண்டாவது உருவத்தை உடைக்கிறார்.
ஏய்
தோன்றிய உருவம் இவனை பார்த்து தங்கா என்று அழைத்தது.
தங்கச்சின்னு கூப்பிட்டா அண்ணன் முறையாவது அவனையும் சேர முடியாது.
சேர முடியாது.
யார் அவன்?
அவனா யாரு?
ஆ ஆ ஆ நாராயண.
அந்த வைகுந்த வாசன் எம்பெருமான் மகாவிஷ்ணு. அவன் தான் ஏழு மலை லோகநகரவன்.
ஆ ஆ படைத்து ஆ
மூன்றாவது வைகுந்தத்தில் வராஷ்டா. மூன்றாவது உருவத்தை படைக்கிறார். தோன்றிய உருவம் இவனை பார்த்து பெண்ணே என்று அழைத்தது.
பெட்டாடு கூப்பிட்டது.
ஆஹா, நாம் காமத்தை திருப்பதற்கு சரியான ஆடவன் தேர்ந்தெடுத்து விட்டோம் நினைத்துக் கொண்டு கட்டினுக்கு துணிகின்றான், விரைந்து ஓடுகின்றான்.
ஆ இவன் தான் நினைச்சு ஆ
அவன் இவனை பார்த்து பயந்து ஓடுறான்.
இவனை பார்த்து அவன் வர்றான்.
அவன் ஓடுறான்.
ஏன்?
ஏன்?
ஆ
இவனுக்கு நெற்றிக்கண்.
ஓ,
முத முதலாக நெற்றிக்கண்ணோட பிறந்தவன் இவன்தான்.
சிவபெருமான் சிவபெருமானுக்கு இல்ல மூணு கண்ணு, இவனுக்கு தான் மூணு கண்ணு.
சிவபெருமான கிடையாது. ஆமாம், உன்னை கட்டணைக்கு துணிந்து ஓடுகிறேன், என்னை என்னுடைய ஆசை தீர்த்து வைக்கிறது ஏன் எதற்காக செல்கிறான் என்று கேட்டார் இவன்.
ஆ ஆ ஏன் வர்ற?
அப்படி கேட்டவுடன் அவன் சொல்றான், கண்ணே, உன்னுடைய கட்டணத்து முத்தோடுத்து உன்னை காமாசையை தீர்க்கலாம் நினைக்கின்றேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் உன் அருகில் வந்தால் உன் நெற்றிக்கண் அக்னி சோலையாகப்பட்டது பெருக்கெடுத்தனை வீசுகிறது.
வீசுது.
ஆகினால உன்னை ஒண்ணு சேரணும்னா உன்னுடைய நெற்றிக்கண்ணை பேர்த்து எனக்கு தானமா கொடுத்தால் தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னான்.
கிட்ட நெருங்க முடியல. உன் காம ஆசையை நான் தீக்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னான்.
அவன் சொன்ன வார்த்தை கேட்டு அஞ்சு நிமிஷம் சந்தோஷம் தாடி, சுகத்துக்காக காமத்திற்காக தன்னுடைய கண்ணையே பெயர்த்து இவள் கொடுத்தாள்.
சொகத்துக்காக காமத்துக்காக
கொடுத்த உடனே என்ன ஆயிற்று? இவளை நெற்றிலிருந்து உதரப்பட்டு பெருக்கெடுத்து ஓடி வருகிறது,
நெத்திக்கண்ணை பேச்சு எடுத்தது அங்கிருந்து உதிர வருது.
பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. பார்த்தான் ஈஸ்வரன், அடடா, நமக்காக ஒரு கண்ணையை பெயர்த்தது கொடுத்தவள் அப்படி இருக்கும் பொழுது நெற்றிலிருந்து உதரவாகப்பட்டது பெருக்கெடுத்து ஓடி வருது என்பதற்காக சிட்டிக்கு மண் எடுத்தார்.
ஆமா.
நெத்தியில் வச்சு அழுத்தினான்.
நெத்தில வச்சு அழுத்தினா நின்று போச்சு.
அந்த உதரம் நின்று போச்சு. இப்ப நம்ம தாய் குளம்லாம் வைக்கிறாங்க பாரு, வட்ட வட்டமா போட்டு இதை வச்சுக்கிறாங்க பாரு, அம்மா தெய்வ கடாசமா இருக்குது பாரு, இது மாதிரி தான் இருக்கணும்.
ஆமா ஆமா. அவன் ஒரு ஆள் தான் அப்படி தெரிஞ்சு
இப்போ எது இது மாதிரி வைக்குது, எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு பாரு.
ஸ்டிக்கர் போட்டு அப்படியே பாத்ரூம் போது கண்ணாடி ஏற்று ஓட்டுது, குளிச்சுட்டு மறுபடியும் ஏற்று ஓட்டிக்குது.
எல்லா வீட்டு பாத்ரூம்ல அந்த கண்ணாடி ஃபுல்லாக அதான் இருக்குது, டைல்ஸ் ஃபுல்லாக அதான் இருக்குது.
ஆ ஆமா.
அவங்க ஒரு டிசைன் கொடுக்குறாங்க அதுக்கு.
ஆ
அப்படி ஸ்டிக்கர் போட்டா இருந்தாலும் வட்ட போட்டா இருந்தாலும் என்ன காரணம்?
ஆ ஆமா.
அன்னைக்கு ஈஸ்வர மச்சான் பாரு, சிட்டிக்கு மண் அதுதான் திலகமாக மாறியது.
அழுத்தினா திலகம் ஆ
பிறகு என்ன ஆயிற்று? அந்த உதவாப்பட்டு பெருக்கெடுத்து இவள் உச்சன் தலையாக வருகிறது, மேல் நோக்கி வருகிறது.
ஆ மேல் நோக்கி போது ஆ
பார்த்தான் ஈஸ்வரன், மீண்டும் சிட்டிக்கு மண் எடுத்து உச்சந்தலை வச்சு அழுத்தலாம்.
ஆ அழுத்தினா.
உச்சின்னு சொல்றமே, அது காரணம் என்ன?
ஆமா. அவன் அழுத்திருந்தான்.
குழந்தை பிறந்தா பள்ளமா இருக்குது, அது காரணம் என்ன?
ஆ ஆ அப்படியே நின்று போச்சு.
ஈஸ்வரன் வைத்து அழைச்சனாம்பார், அந்த அழுத்தம் தாங்க இருக்கிறது, நின்று போச்சு.
ஆ
உதரம் நின்ற உடனே என்ன ஆயிற்று? அந்த உதரவாகப்பட்டது பெருக்கெடுத்து இவள் யோனின் வழியாக வருகிறது, கீழ் நோக்கி போகிறது.
கீழ் நோக்கி போகுது. ஆ ஆமா.
ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
ஆ
அப்படி யோனின் வழியாக வருகின்ற நேரத்தில் பார்த்தான் ஈஸ்வரன். ஏன்னா ஆண்களை விட பெண்கள் பதினாறாயிரம் ஏனம் பலம் படைத்தவர்களாம்.
ஆ
அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அன்றே சாபத்தை கொடுத்தான். மாதத்திற்கு ஒரு முறை மாதவிடாய் போக கிடவது என்று சாபத்தை கொடுத்தான்.
சாபத்தை கொடுத்தாரு.
என்னை இனடத்த தாயாக இருந்தாலும் உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும் தொட்டி தாலி கட்டி மனைவியாக இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை போறாங்க பாரு தாய் குலம், மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள்.
ஆ ஏழு நாள்னு சொல்றாங்க.
அது காரணம் யாரு?
ஆ இவ செய்தான்.
இவ செஞ்ச ஈஸ்வரன் கொடுத்த சாபம்.
ஆ
பிறகு என்ன ஆயிற்று? தன் நெற்றிக்கண்ணு. ஏனென்றால் ஒரு திருமணம் செய்ய வேண்டுமானால் எப்படி பார்ப்பாங்க?
ஆ ஆமா. ஆம்பளைக்கு வயசு அதிகமா இருக்கணும், பொம்பளைக்கு வயசு கம்மியா இருக்கணும்.
ஜோடி போட்டா அப்படிதான் பார்ப்பாங்க.
ஆமா.
ஆனால் முதன் முதலாக தோன்றியவன் இவள், இவள் பெரியவள்.
ஆ பார்க்க போனா இவன் தான் பெரியவோ.
இரண்டாவது தோன்றியவன் சிவன், அவன் சிறியவன்.
ஆ ஆமா.
இருவரும் திருமணம் செய்ய முடியுமா?
முடியாதுங்க.
ஆகிற என்ன செய்தான்?
ஆ
இவள் உடைத்த நெற்றிக்கண்ணை வைத்து இவளை சுட்டி எரித்தான். பின்னர் சாம்பலாக மாற்றினான்.
ஆ சாம்பலாக மாற்றி மூன்று சக்திகளாக
மூன்று சக்திகளாக விரித்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, நானாசக்தி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவி, அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று முப்பெரும் தேவியை முப்பெரும் மாமியார்கள் மறந்துக்கிறாங்க.
ஆ ஆ மலைமகள் ஆ
அப்பேற்பட்ட சதி சேலை செஞ்சவோ இவளா என்ன கொல்ல வரா?
இவ பேசலாமா? ஆ முடியுமா?
என்னை கொல்ல முடியுமா? யாரி
ஆ என்ன வண்டி இங்கே வருமா? போன் பண்ணுமா?
அப்படியே கொடுத்து வச்சுக்க.
யாராமா உன் கண்ணு தெரியுதா இல்லையா?
என்ன யாருங்க?
அது என்னங்க தெரியாது.
ஏய், உனக்கு அறிவுக்குதா இல்லையா?
ஏண்டா இன்னைக்கு தங்கத்தாலும் இங்கே தங்கலாம், போத்தந்தாலும் போகலாம், நம்மளோட விருப்பம் தான்.
ஆமா.
இன்று இரவு நாடகம் அப்படின்னு வேணும், நம்ம தான் போக போறோம்.
ஆ என்ன இந்த இந்த வேலையை சொல்லிக்கிறாங்க.
ஆ
உனக்கு இந்த வேன்லாம் பத்தாதுங்க. உள்ள உக்காந்தா யாரு எங்க உக்காந்துக்கிறது தெரியாது.
ஓஹோ, டேய் டேய் டேய், இந்த சாமிலாம் கூட ஓஹோ சாமியை அழைச்சிட்டு போவாங்களே, அது போல
அதனால உனக்கு வேற வண்டி ஏற்பாடு பண்ணிக்கிறேன். ஆ ஆ ஆமா, ரதத்துல உட்கார வச்சா சாமி கூட உக்காந்து தான் வரும்.
இந்த சாமி கூட உக்காந்தானே வரும்.
ஆ அந்த வண்டியில பத்துக்கினே வரலாம்.
ஆனா நானு அடா
ஆமா,
ஏன்னா உலகத்திற்கே நீ கடவுள் நான் தான்.
சைடுல இருக்கிறவங்களாம் அப்படியே சுத்தி உன்னியோ பாப்பாங்க.
அப்படியா?
ஆமா, ஆ மேலெல்லாம் வைக்கிறாங்க இந்த சாமி எட்டு மணாக்கா தெரு தெருவா.
ஆ டேய், இந்த சாமி பாவம் மோ கிராண்டா கட்டிக்கிறாங்க பாடுறா கோயில்.
பின்ன என்ன?
எதுக்குடாம்மா வீண் செலவு பண்ணி கிடக்குறாங்க இந்த மக்கள் கூட்டம்.
ஆ எது
இந்த சாமினா சாமி அங்காளம்மனா மாரியம்மனா?
மாரியம்மா
மாரியம்மாவா? மாரியம்மா மாரியம்மா தூக்கி எங்கனா ஏரிக்கா கடாசுங்க.
ஏரியில போட்டு ஆ சாமி ரவ பேயம் போ வேக்காடாக்குது பேய குளிக்கலாம் சொன்னிய பேயர் என்ன?
என்னை தூக்கி உக்கார வை, நான் பேய் பேய்வேன். என்னது டேய், என்னது டேய், சே மழைடா.
மழை தான் சொல்றேங்க.
ஆடா மழையா, மழை மழை.
ஆ ஆ ஏன்?
நான் இப்ப பேய்வேன். ஆனா இன்னைக்கு பேய் வைக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு arani roja nadaga mandram இன்று இரவு நாடகம் இருக்கு.
ஆமா,
போன முறை தான் மழையில பேஞ்சு அனு அனுபவிச்சு மாடாடி.
பேஜார் பட்டமே. இந்த தரம் ரெண்டு தரம் ரெண்டு நாடகமும் சிறப்பா நடக்கணும்.
அதனால இன்னைக்கு பெய்ய மாட்டேன், நாளைக்கு பெய்வேன்.
ஆ நாளைக்கு போய்வியா?
ஆமா.
ஆ ஓ யாரு?
டேய், இனி உலகத்திற்கே கடவுள் யாரையா? நானு.
ஆ
நான் நினைச்சேன் என்ன சாதனை செய்வேன் தெரியுமா?
என்ன?
வருங்காலத்துல கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாசத்தெல்லாம் குளிர்காலமாக்க போறேன்.
ஆ ஆ குளிர் காலம் பனி பெய்யும்.
ஆமா. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இதெல்லாம் பார்த்தா வெயில் காயும்.
ஆ
அது மட்டும் கிடையாது, சித்திரையில வைகாசியில கத்திரி வெயில் வரும்.
ஆ நீ
அதெல்லாம் செய்ய போறேன். ஆமா. என்னடா
தம்பி, நான் கூட எவ்வளோ டுபாக்கெல்லாம் பார்த்தேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலாவை நான் இது வரையிலும் பார்க்கலடா.
ஏன்டா
அந்தந்த மாசத்துல அது அது பேயதான் செய்யும், காயதான் செய்யும். இவர் இப்பதான் புதுசா கண்டுபிடிச்சு சொல்றாரு. யாருக்கு அது?
ஏய் வண்டி சொன்னியே, எதுக்கு அம்மா செலவு பண்றாங்க?
ஆமா
மேல தரம் மேலக்காரனு காசு, பம்பக்காரன் காசு, எதுக்கு வீண் செலவு பண்றாங்க?
ஆமா, பம்பக்காரு காசு. ஆ லூசா நீ லூசாப்பா. அவங்க திருவிழா பண்ணலாம் ரெண்டு நாள் நாடகம் நமக்கு எப்படா கொடுப்பாங்க? ஐயோ அடிமடியே கை வைக்கிறான் பாபா.
ஆகினால் எனக்கு போற வண்டியில
ஆ தனித்தனியா மேல எல்லாம் கிடையாதுங்க. பட்டு தட்டா போதும், அது பாட்டு அதுவே பாடிக்கிட்டு வரும்.
அப்படியா?
ஆமா.
என்னடா பாட்டு?
ஆ ஐயா முந்தி முந்தி நாயகரே, ஐயா முந்தி முந்தி நாயகரே.
அட முந்தி முந்தி நாயகரே முக்க நாட்டன் மகனே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த கணபதி எழுந்தருள்வாய்.
அதேதான் ராஜா, அதேதான். ஆ ஓரக்கா
அந்த கந்தனுக்கு முன் பிறந்த கணபதி எழுந்தருள்வாய்.
ரைட்டு
அந்த கந்தனுக்கு முன் பிறந்த
ரைட்டு.
மட்ட மட்ட மாமா ரமா, மட்ட மட்ட மாமா ரமா, அந்த மயிலாடையும் சித்திரம்மா.
போட்டுமா
அந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்க அடையும்?
எங்கடையா?
அந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்க அடையும்?
ஏய்
அந்த மயிலு போய் எங்க அடையும்?
ஆனா இந்த உலகத்திலே உன்ன மாதிரி கொடுத்து வச்சு யாரும் இல்லை சாமி. ஆ யாரும் கிடையாதுங்க.
எப்படி
தான் சாவுக்கு தானே அடிக்கணும், தானே பாடுற நீ ஒரு ஆள் தான்டா எப்பா.
யாரா சாவறது?
ஆ ஓ சொற்கிறேன், நேர் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
டேய், நான் அவளாண்டு பார்த்துக்கோ. டேய், பொண்ணா பெண்ணா பிறந்த கணக்கு வேண்டும். கரத்துல கரண்டை பிடித்து கணவனுக்கு கரண்ட் கொடுக்கணும். அடி கரணியை பிடிக்கும் கையால்,
அடி கரை நீயா பிடிக்கும் ஐயா,
அடி கரணியை பிடிக்கும் கையால், அடி சுரத்தை என்னும் சக்தி நீர் மிதத்தினால் விட வேணும், நீ மிதத்தினால் விட வேணும். அடி வாதாகி ஓடி போடி. அடி சக்தி, அடி எப்படி சொல்ல பிடிக்கலாம் இருக்கலாம், எப்படி சொல்ல பிடிக்கலாம் இருக்கலாம். எப்படி சொல்ல பிடிக்கலாம் வாடி.
வாழறியடா பார்க்கலாம். நான் மாயவன் தங்கையடா, மகதேவி காளியடா.
யாரு?
மாயம் தங்கேடா மகாலி தேவியடா.
நான் மாயவன் தங்கையடா, மகதேவி காளியடா, வேப்பில காரியடா, நான் வேதனை திருப்பவடா.
பிரிவுகளே, இதுகாரம் உங்களுடைய arani roja nadaga.